ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு தை மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துலா ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு தை மாதம் உங்களுக்கு 3 8 3 6 கூடிய குரு 8ஆம் இடத்தில் இருப்பதும் 2ஆம் இடத்தை பார்ப்பதும், ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதும், அது பஞ்சமஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருப்பதும் வெகு சிறப்பான முன்னேற்றமான மாதமாக அமையும். நிறைய பேருக்கு இழுபறியான காரியங்கள் பூராமே வெற்றிகரமாக இந்த மாதம் முடியும். அது அரசு காரியமாக இருந்தாலும் சரிதான், சொந்த வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரிதான், அந்த எடுக்கின்ற காரியங்கள் பூராமே அனைத்துமே இந்த மாதம் வெற்றிகரமாக முடியும். இந்த மாதம் தை மாதம் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அரசு துறையை சார்ந்தவர்களுக்கும் அல்ல அரசு காரியங்களை எடுப்பவர்களுக்கும் நல்ல மாதமாக அமையும் இந்த தை மாதம். தை மாதம் வேலையில் உள்ளவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்லாயிருக்கும். குரு 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது குடும்பஸ்தான பொருளாதார வரவுகளையும் குடும்பஸ்தானத்தையும் நல்லா வலுப்படுத்தும். அதேமாதிரி 4ஆம் இடத்தை பார்ப்பது குரு உங்களுக்கு இடம்பொருள் வாங்குறது, வீடு வாசல் கட்ட வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்பான காரியங்கள் பூராமே வெற்றிகரமாக தை மாதம் அமையும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் நல்ல மாற்றத்தையும் உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கிறதும் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். சுக்கிரன் 6இல் 5இல் இருப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு அல்லது ஆடை ஆபரணம், நகை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அல்லது இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், சனியோட சேர்றது இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், 6இல் ராகு இருப்பது ரசாயன சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். இந்த மாதம் தை மாதம் துளாராசினியர்கள் மாத தொடக்கத்தில் 2 கூடிய செவ்வாய் நீசமாக இருப்பது ஒரு 4-5 நாளைக்கு கொஞ்சம் சற்று காரியம் தாமதமானாலும் அடுத்து பூரா இந்த மாதம் ஃபுல்லாக ஜெயமான மாதமாக அமையும். செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு மாறிடுவார். 9ஆம் இடத்துக்கு மாறி 3ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். 3ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது நல்ல மாற்றங்களும் சகோதர வழியில் நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். அல்லது சகோதர வழிகள் ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பது மனைவி வழியில் சில மாற்றங்களை உண்டாக்கும், எதிர்பாராத மாற்றங்களை உண்டாக்கும். 4ஆம் இடத்தை பார்ப்பது சுகஸ்தான சுக ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். அதே இது 8இல் குரு இருப்பது வயதானவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 50 வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். படிக்கும் மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறையில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்லாயிருக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் இந்த மாதத்தில் தொழில் தொடங்குறதுக்கு நல்ல மாதமாக அமையும்.
இந்த மாதத்தில் வந்து சனியோடு சுக்கிரன் சேர்வது, ராசிநாதன் பாக்கியாதிபதி புதனும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், நான்காம் இடத்துக்கு மாறி குருபார்வை பெறுவதும், வெகு தூர பயணங்களால் நன்மைகளும் அல்லது வெகு தூரத்தில் இருந்த தகவல் நல்ல தகவல் கிடைக்கக்கூடியதையும் உறுதி செய்யும் இந்த மாதம் தை மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சனிக்கிழமை தோறும் பிள்ளையார் வணங்குவதும் ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.